டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு புதிதாக திருமணமான கணவன் மனைவி. அந்த பெண்மணியோ வீட்டிலே கொஞ்சம் செல்லமாக வளர்ந்தவள். வீட்டிலே ஒரே ஒரு பிள்ளை, தாய் தந்தைக்கு செல்லமாக வளர்ந்தவள். ஓ கணிசமான அளவு வரை படித்திருக்கின்றாள். அந்த படிப்பின் விளைவாக ஒரு அரச பணியிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த கணவனும் அந்த பெண்மணிக்கு கொஞ்சமும் குறைந்தவன் அல்ல. வீட்டிலே பல பேருக்கு சகோதரமாக அவன் பிறந்தவன். மிக கஷ்டப்பட்டுத்தான் வளர்ந்தான். வீட்டிலே கடுமையான பல வேலைகளை செய்து வளர்ந்தவன். சகோதரர்கள் மீது பாசம் மிக்கவன். நன்றாக படித்து அவனும் ஒரு உத்தியோகத்தில் தான் இருக்கின்றான். இப்பொழுது இந்த இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். பேச்சு திருமணம். திருமணத்தின் ஆரம்பத்திலே இருவரின் வாழ்க்கையும் மிக மகிழ்ச்சியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த பெண்மணி ஒரு திருமணம் முடித்து ஒரு சில நாட்கள் சென்றதுமே அவளது சிந்தனையில் சின்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றது. நானும் வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றேன், என்னுடைய கணவரும் வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார். ஆகவே இருவரும் இணைந்துதானே வீட்டில் உள்ள வேலைகளை செய்ய வேண்டும். நான் மாத்திரம் இதற்காக அதிக அளவு பொறுப்புகளை சுமக்க வேண்டும். இருவரும் வேலைக்கு செல்கின்றோம், இருவரும் பணம் உழைக்கின்றோம். அவ்வாறு இருக்க நான் ஏன் என்னுடைய கணவனது நலன்களிலே அக்கறை எடுக்க வேண்டும்? அவர் வேண்டுமானால் தன்னுடைய வேலைகளை அவரே செய்து கொள்ளலாம். உணவு தேவை என்றால் போட்டு சாப்பிடலாம், தேநீர் தேவை என்றால் போட்டு குடிக்கலாம், தன்னுடைய உடுப்புகளை தானே துவைக்கலாம். நான் அவ்வாறு தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அவரும் அவ்வாறு செய்யலாம் தானே என்று இவளுக்கு சிந்தனை ஏற்படுகின்றது. திருமணம் முடித்த ஆரம்ப காலத்திலே கணவனின் சின்ன சின்ன தேவைகளை இவள் நிறைவேற்றுவதும் மனைவியின் சின்ன சின்ன தேவைகளை அவன் நிறைவேற்றுவதுமாக இருவரும் வாழ்ந்து வந்தார்கள். இப்பொழுது திடீரென இந்த ஜோதியின் சிந்தனையிலே இவ்வாறான ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. ஏற்பட்டதும் அவள் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கணவனுக்கு செய்கின்ற சின்ன சின்ன உதவிகளை கூட குறைத்துக் கொள்கின்றாள். இந்த கணவனும் அதை உடனேயே அவதானித்து விடுகின்றார். இருந்தாலும் பொறுமையாக இருக்கின்றார். என்ற ஒரு நாள் தன்னுடைய மனைவியின் நடத்தைகளிலே திரும்பவும் மாற்றம் வரும் என்கிற எண்ணத்துடன் பொறுமையாக இருக்கின்றார். நாளாக நாளாக அவளின் நடத்தைகள் இன்னும் மோசமாக போய்கொண்டிருக்கின்றன. ஒரு அடிப்படை தேவையை கூட நிறைவேற்றாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பவளாக அவள் இருக்கின்றாள். இவன் ஒரு நாள் தன்னுடைய மனைவியை அருகே இருத்தி வைத்து பல புத்திமதிகளை சொல்கின்றான். நாங்கள் இலங்கையிலே அல்லது ஆசியாவிலே பிறந்து வளர்ந்தவர்கள். எங்களது அடிப்படை குணத்திலே கணவனது சின்ன சின்ன தேவைகளை மனைவி நிறைவேற்றுவது, மனைவியின் சின்ன சின்ன தேவைகளை கணவன் நிறைவேற்றுவது என்பது எங்களது அடிப்படை இயல்பிலே இருக்கின்றது. அந்த இயல்பை தாண்டி நாங்கள் நட நடக்க முயலக்கூடாது. நீ என்னுடைய சின்ன சின்ன வேலைகளை நிறைவேற்றும் பொழுது எனக்கு ஒரு மன நிறைவு ஏற்படுகின்றது. அந்த வேலைகளை என்னாலும் இலகுவாக செய்ய முடியும். ஆனால் அந்த தேவைகளை நீ நிறைவேற்றும் பொழுது எனக்கு ஒரு மன நிறைவு ஏற்படுகின்றது. என்னுடைய மனைவி எனக்காக பல வேலைகளை செய்கின்றாள், நானும் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகின்றது. நீ இனிமேல் இவ்வாறு செய்யாதே, என்னுடைய சின்ன சின்ன தேவைகளை நீ நிறைவேற்று, நான் உன்னுடைய சின்ன சின்ன தேவைகளை நிறைவேற்றுவேன் என்று இருத்தி வைத்து கொஞ்சம் புத்திமதி சொல்கின்றான். ஆனால் அவன் சொன்ன புத்திமதிகளை அவள் புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. மீண்டும் அவள் எவ்வாறு இவ்வளவு நாளும் நடந்தாலோ அதே மாதிரியே நடந்து கொண்டு இருக்கின்றாள். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் திடீரென அந்த யுவதியின் பேரன் பேத்தி, அந்த யுவதியின் தாயினுடைய அம்மாவும் அப்பாவும் இவர்களுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். கிட்டத்தட்ட இருவருமே ஒரு எண்பது வயதை தாண்டியவர்கள், தள்ளாடுகின்ற வயது. வந்ததுமே இவள் தன்னுடைய பேரனையும் பேத்தியையும் வரவேற்று உபசரிக்கின்றாள். இன்று நீங்கள் இங்கு தங்கிவிட்டு நாளை தான் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கின்றாள். அவர்களும் ஓம் என்று சொல்லி அங்கே தங்குகின்றார்கள். தங்கி இருந்த பொழுது இவள் ஒரு விடயத்தை அவதானிக்கின்றாள். அந்த பேத்தியால் ஒழுங்காக நடந்து செல்லக்கூட முடியவில்லை. பேரனை பார்க்கும் பொழுது அந்த பேத்தியை விட வயது கூடியவராக இருந்தாலும் கூட அவர் ஓரளவுக்கு தன்னுடைய பணிகளை நிறைவேற்றுபவராக இருக்கின்றார். இந்த பேத்தியால் ஒழுங்காக நடக்கக்கூட முடியவில்லை. இப்போது இரவு உணவுக்காக இந்த பெண்மணி, இந்த புதிதாக திருமணமான பெண்மணி தன்னுடைய பேரன் பேத்தி இருவரையும் அழைக்கின்றாள். இருவருமே உணவு உண்பதற்காக இந்த சாப்பாட்டு மேசையிலே வந்து அமர்கிறார்கள். இவள் வழமை போலவே இந்த சாப்பாட்டு மேசையிலே எல்லா உணவுகளையும் வைத்துவிட்டு தான் தன்னுடைய தட்டுக்களிலே உணவை போடுகின்றாள், தனக்கான உணவை போட்டுக் கொள்கின்றாள். தன்னுடைய பேரனும் பேத்தியும் இன்று தான் புதிதாக வந்தவர்கள் என்றபடியால் அவர்கள் இருவரது தட்டுக்களிலும் உணவை போடுகின்றாள். போட்டுவிட்டு மேசையிலே இருந்து உணவை உண்ண தொடங்குகின்றாள். அந்த நேரம் அந்த கணவன் அங்கே வருகின்றான். அவனும் வழமை போலவே தன்னுடைய தட்டை எடுத்து தனக்கான உணவை போட்டு சாப்பிட தொடங்குகின்றான். இருவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த வயதான அந்த பேரன் பேத்தியின் மீது இருவரின் பார்வையும் செல்கின்றது. அந்த பேத்தி, அந்த வயதான பெண்மணி தன்னுடைய கணவனின் தட்டுக்களிலே உணவை எடுத்து தானே வைக்கின்றாள். சில கறிகளை போடுகின்றாள். தண்ணீர் குடிக்கின்ற அந்த கோப்பையிலே தண்ணீரை நிரப்பி வைக்கின்றாள்.
அவரும் சரி நான் சாப்பிடுகின்றேன் நீ சாப்பிடு என்று சொல்லி தன்னுடைய மனைவியை சொல்லுகின்றார். இருவரும் மிகவும் அந்யோன்யமாக, எண்பது வயது தாண்டியும் கூட இருவரும் மிக அந்யோன்யமாக ஒருவருக்கொருவர் உதவி செய்து உணவு சாப்பிடுகின்ற அந்த காட்சியை பார்த்த பொழுது இந்த கணவன் மனைவி இருவருக்குமே, குறிப்பாக அந்த மனைவிக்கு இத்தனை நாளும் தான் விட்ட தவறு புரிகின்றது. தன்னுடைய கணவன் இதைத்தான் அன்றொரு நாள் தனக்கு விளங்கப்படுத்துவதற்கு முயற்சி செய்திருக்கின்றான், தான் அதை உணர்ந்து கொள்ளவில்லை அல்லது அவன் சொன்னதை கேட்கவில்லை என்கின்றது புரிகின்றது. அன்று தொடக்கம் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டவர்களாக, ஒருவருக்கு மற்றவர் உதவி செய்பவராக வாழத் தொடங்குகிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.